திமுக ரவுடிகளிடம் சிக்கிய முப்பது லட்சம் இளம் பெண்களின் ஓடிபி எண்கள், தேசிய மகளிர் ஆணையத்துக்கு பறந்த அதிர்ச்சி புகார். எக்கச்சக்கமாக சிக்கிய மு க ஸ்டாலின், டென்ஷனான சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ஐம்பது கோடியை வில்சனிடம் திருப்பிக் கொடுத்த கபில் சிபல். வணக்கம் நண்பர்களே. திமுக சார்பில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டம் மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டத்தில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கும் தாய்மார்களை குறிவைத்து அவர்களின் ஒட்டுமொத்த குடும்பத்தாரையும் அவர்களிடத்தில் அனுமதி பெறாமலேயே திமுகவில் இணைத்துள்ளார்கள். ஆனால் இன்னும் பலரது மொபைல் எண்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கால் பண்ணி வீடு தேடி சென்று திமுகவில் நீங்கள் கண்டிப்பாக சேர வேண்டும், அப்படி சேர்ந்தால் தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு நிறைய பணமும் பரிசு பொருட்கள் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக வெற்றி பெற்றால் மகளிர் உரிமை தொகை போன்ற இன்னொரு முக்கிய திட்டமும் அமலுக்கு வரப்போகிறது. அதனால் மாதந்தோறும் தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வந்து விழப்போகிறது. அதனால் இப்போதே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆசை வார்த்தையை காட்டியுள்ளார்கள். இப்படி பதினெட்டு வயது நிரம்பிய இளம் பெண்களை சந்தித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியவர்கள் அவர்களது ஆதார் எண்ணை பெற்றுக்கொண்டு மொபைல் மூலம் ஓடிபி எண்ணையும் கைப்பற்றியுள்ளார்கள். அந்த வகையில் திமுக இதுவரை முப்பது லட்சம் தாய்மார்களின் ஓடிபி ரகசிய எண்ணை கைப்பற்றியிருக்கிறார்களாம். இதை வைத்து அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த மொபைல் எண்ணை வைத்துக் கொண்டு திமுக ரவுடிகள் அவர்களை பாலியல் இச்சை போன்ற தவறான செயல்களுக்கு கூட மிரட்டலாம். அதனால் தற்போது இந்த விவகாரத்தில் விவரம் தெரியாமல் திமுக புள்ளிகளிடத்தில் ஓடிபி எண்ணை கொடுத்துவிட்ட பல இளம் பெண்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இதையடுத்து சில பெண்கள் இது குறித்து தேசிய மகளிர் ஆணையத்திற்கும் ஆன்லைனில் புகார் கடிதம் எழுதியுள்ளார்களாம். குறிப்பாக இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் குறித்து வழக்கு உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது யாரிடத்திலும் ஓடிபி எண்ணை வாங்கக்கூடாது என்று கூறிய நீதிபதிகள் அதற்கு தடை போட்டார்கள். ஆனால் திமுக தரப்பு அதையடுத்து உயர் நீதிமன்றத்தின் இந்த தடையை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அப்போது அவர்களும் ஓடிபி எண் பெறுவது தனிமனித உரிமையை பாதிக்கும், ரிசர்வ் வங்கி யாரிடத்தில் ஓடிபியை கொடுக்கக்கூடாது என்று எச்சரித்துள்ளார்கள். இதே போன்றுதான் சைபர் கிரைம் தொடர்ந்து எச்சரித்து வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியில் உறுப்பினராக சேருவதற்கு எதற்காக ஓடிபி எண் கொடுக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பி திமுக தொடுத்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தள்ளுபடி செய்துவிட்டார்கள். என்றாலும் திமுகவை பொறுத்தவரை தங்களுக்கு வேண்டப்பட்ட கபில் சிபல் என்ற சீனியர் வழக்கறிஞர் இருப்பதால் அவரை வைத்து இந்த காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மு க ஸ்டாலின் தரப்பு அவரை அணுகியிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று முன்தினம் திமுக அரசின் திட்டங்களுக்கு மு க ஸ்டாலின் பெயரை வைக்க தடை கோரிய அதிமுகவின் சி பி சண்முகம் தொடுத்த வழக்கில் மு க ஸ்டாலினுக்கு சாதகமாக தீர்ப்பு அளிக்கப்பட்ட நிலையில் இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்திற்கும் தனக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி தருமாறு சீனியர் வழக்கறிஞர் கபில் சிபலை நாடியிருக்கிறார் மு க ஸ்டாலின்.
அதையடுத்து திமுக வழக்கறிஞர் வில்சன் டெல்லியில் கபில் சிபலை சந்தித்து இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் சம்பந்தமாக டீல் பேசியிருக்கிறார். இந்த வழக்கில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி தந்தால் ஐம்பது கோடி சம்பளம் தருவதாக பேரம் பேசியுள்ளார். இப்படி ஓரிரு நாள் வாதாடுவதற்கே தனக்கு ஐம்பது கோடி வருவதால் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார் கபில் சிபல். ஆனால் ஏற்கனவே இது குறித்த மனுவை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த போதும் குடிமகன்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்திற்கு உள்ளது என்று சொல்லி ஓடிபி வாங்குவதற்கு தடை போட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நாடி இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் கபில் சிபல். அப்போதும் ஓடிபி எண் என்பது தனி மனிதன் ரகசியமாகும், இந்த எண்ணை யாரும் யாருக்கும் கொடுத்துவிடக் கூடாது என்றுதான் மத்திய அரசு சைபர் கிரைம் மூலம் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு மாநில கட்சியை சார்ந்தவர்கள் எப்படி பொதுமக்களிடமிருந்து ஓடிபி எண்ணை பெறலாம்? இந்த எண்ணை பயன்படுத்தி யாரேனும் தவறான மோசடியில் ஈடுபட்டால் யார் பொறுப்பு? குறிப்பாக பல வழக்குகளில் ரிசர்வ் வங்கி ஓடிபி எண்ணை ரகசியமாக வைக்கப்பட வேண்டியது என்று தொடர்ந்து அறிவித்து வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு வழக்கை ஏற்று நடத்தினால் உங்களது பேர் கெட்டு போகும். பணத்துக்காக கபில் சிபல் இது போன்ற வழக்குகளில் களமிறங்குகிறார் என்று குற்றம் சுமத்துவார்கள். அதோடு நீதிமன்றமும் இந்த ஓடிபி எண் விவகாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரமாட்டார்கள், அதற்கு வாய்ப்பே இல்லை. அதோடு ஒரு கட்சியில் உறுப்பினர்கள் சேர வேண்டும் என்றால் அவர்களது ஆதார் எண்ணை வைத்தே சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் எதற்காக மொபைல் எண் மற்றும் அதன் ஓடிபி எண்ணை வாங்க வேண்டும்? இதை வைத்து அவர்கள் எதையோ செய்ய திட்டம் போடுகிறார்கள். அதனால் நாளை இந்த ஓடிபி எண் விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும். அதனால் ஒரு சீனியர் லாயரான நீங்கள் இது போன்ற வழக்குகளில் ஆஜராகாதீர்கள் என்று கபில் சிபலுக்கு நெருக்கமான உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு ஆலோசனை கொடுத்துள்ளார்கள். அதன் காரணமாகவே மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் டெல்லி சென்று அவரிடத்தில் ஐம்பது கோடி கொடுத்து இந்த வழக்கை எப்படியாவது திமுகவுக்கு சாதகமாக முடித்து தருமாறு டீல் போட்டு வில்சனை அழைத்து வாங்கிய தொகையை திருப்பி கொடுத்து விட்டாராம் கபில் சிபல். அதோடு உங்கள் கட்சிக்கு உறுப்பினர் சேர்ப்பது நல்ல விஷயம்தான், ஆனால் எதற்காக அவர்களின் ஓடிபி எண்ணை கேட்கிறீர்கள், அந்த மர்மம் என்ன என்றும் அவர் வில்சனை பார்த்து கேட்டதாகவும், அதற்கு அவர் இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கட்சி சொன்னதை நான் செய்கிறேன், ஏன் என்று கேள்வி கேட்டால் அது எனக்கே சிக்கலாகிவிடும் என்று தனது நிலைப்பாட்டை கபில் சிபல் இடத்தில் சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறார். அந்த வகையில் திமுக சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்படும் ஒவ்வொரு வழக்குகளுக்கும் ஐம்பது கோடி நூறு கோடி என்று டீல் போட்டுதான் மு க ஸ்டாலின் வெற்றி பெற்று வருகிறார் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, காணாமல் போய்விடுவீர்கள், விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த ரிப்போர்ட். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி அவ்வப்போது அறிக்கைகள் வெளியிட்டு வந்த போதும் பெரிதாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நடத்தி அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தவில்லை. பரந்தூர் விமான நிலையம் ஆக்கிரமிப்பு நிலங்கள் சம்பந்தமாக நேரில் சென்றவர் சிறிது நேரம் வேனில் நின்றபடி பேசிவிட்டு திரும்பிவிட்டார்.
அதேபோல் திருபுவனம் அஜித்குமார் போலீசாரால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட போது அவரது குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறியவர் ஒரு பத்து நிமிடம் மட்டுமே திமுகவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்துவிட்டு அப்படியே திரும்பிவிட்டார். அந்த வகையில் நடிகர் விஜய் இதுவரை பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று நடத்தவில்லை. அறிக்கைகளை மட்டுமே அனல் பறக்க விட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் எங்களுக்கும் இடையேதான் போட்டி என்று மட்டும் திரும்ப திரும்ப தமிழக வெற்றி கழகத்தினர் கூறி வருகிறார்கள். இந்த நேரத்தில் விஜய்க்கு உளவுத்துறை ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். இப்படியே நீங்கள் அரசியல் செய்தால் விஜயகாந்த் மாதிரி கூட வர முடியாது, கமல்ஹாசனை போன்றுதான் வருவீர்கள் என்று தெரிவித்துள்ளார்களாம். இதனால் கடும் அதிர்ச்சிக்கு ஆளான விஜய் வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரையில் தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த திட்டமிட்டு இருப்பவர் அந்த மாநாட்டு மேடையில் தனது கட்சிக்கு வருவதாக கூறியிருக்கும் சில சீனியர் அரசியல் தலைவர்கள் மேடையில் ஏற்ற திமுகவுக்கு எதிராக ஆவேச முழக்கமிட்டு பரபரப்பு கூட்ட வேண்டும் என்கின்ற ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்.
ராகுல் காந்தியை திருப்பி அடித்த இந்திய தேர்தல் ஆணையம். எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி உண்மைக்கு புறம்பான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்திக் கொண்டு வருகிறார். குறிப்பாக எல்லையில் இரண்டாயிரம் கிலோமீட்டர் இந்திய இடத்தை சீனா கைப்பற்றிவிட்டதாக தொடர்ந்து சர்ச்சை ஏற்படுத்தி வந்த ராகுல் காந்திக்கு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கை விடுத்தது. அதாவது, ஒரு உண்மையான இந்தியராக இருந்தால் அவர் இப்படி பேச மாட்டார். அதோடு இந்திய நிலத்தை சீனா அபகரித்திருப்பதாக கூறியவர் அது குறித்த ஆதாரங்களை வெளியிட வேண்டும் என்றும் நெத்தியடியாக கேள்வி எழுப்பினார்கள். இந்த நிலையில் தற்போது கர்நாடகத்தில் நடைபெற்ற தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இந்திய தேர்தல் ஆணையம் மோசடி செய்துவிட்டதாக ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டுள்ளார் ராகுல் காந்தி. இதற்கு உடனடியாக இந்திய தேர்தல் ஆணையமும் அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது. அதில் ராகுல் காந்தி தான் சொல்லும் இந்த கருத்தில் உண்மையாக இருந்தால் வாக்காளர் பதிவு சட்டத்தின்படி இவர் உறுதிமொழி பத்திரத்தில் கையெழுத்து போட்டு இன்று மாலையே அதை கர்நாடக வாக்காளர் பட்டியல் அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும். அதை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். அதோடு ஒருவேளை உண்மைக்கு புறம்பாக திட்டமிட்டே இதுபோன்ற அவதூறு செய்திகளை வெளியிடுவதாக இருந்தால் இந்திய குடிமக்களை தவறாக வழிநடத்துவதை ராகுல் காந்தி இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அவருக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறது.